بسم الله الرحمن الرحيم.
ஒரு முஸ்லீம் மறுமையில் வெற்றி பெறணும் அப்படின்னா குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணும், குர்ஆன் ஹதீஸ்க்கு அப்பாற்பட்டு எதையும் யாரையும் பின்பற்றக்கூடாதுங்கிற தலைப்பில் நம்ம ஏற்கனவே சில வீடியோக்களை வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமத்துவை பற்றி, தமத்து ஹஜ்ஜை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பேசும்போது சில விஷயங்களை விட்டுட்டோம் நம்ம கவனக்குறைவால். அந்த ஒரு விஷயம் பற்றி நம்ம இப்போ தெளிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சஹாபாக்களை பற்றி நம்ம வந்து பல ஹதீஸ்கள் பார்க்கும்போது சஹாபாக்களை வந்து நம்ம பின்பற்றக்கூடாதுங்கிற தெளிவு குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். அப்போ சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதுங்கிறதுக்கு தெளிவான வந்து நம்ம ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அதே நிலையில் வந்து இந்த நபித்தோழர் நமது நிலைங்கிற அந்த புக்கில் வந்து பிஜே வந்து பல விஷயங்கள் எடுத்து வைக்கிறாரு, சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லி. அதில் ஒரு விஷயம் தான் தமத்து ஹஜ் பற்றி அவர் எடுத்து வைக்கிறார். இதை பற்றி பார்க்கும்போது தமத்து ஹஜ் பற்றி அறியாமை தலைப்பு போட்டிருக்காரு. தமத்து ஹஜ் பற்றி அறியாமை, இது வந்து பக்கம் வந்து ஐம்பத்தி நாலில் போட்டிருக்கிறாரு. இந்த எடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி எட்டில் வந்திருக்குது ஐம்பத்தி நாலாவது பக்கத்தில். உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை வந்து மூணு டைப்பில் செய்யலாம். அதில் வந்து தமத்துங்கிற டைப் வந்து ஒன்று இருக்குது. அதை தான் வந்து அறியாமைன்னு சொல்லி போடுறார். தமத்து ஹஜ் பற்றி அறியாமை. யாருக்கு அறியாமை? உமர் அலி அல்லாஹ் அவங்களுக்கு அறியாமை, உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்களுக்கு அறியாமை தலைப்பு போடுறாரு. உம்ரா இஹ்ராம் கட்டி உம்ராவை முடித்துவிட்டு இஹ்ராம் இல்லாத நிலையில் மக்காவில் தங்கி கொண்டு ஹஜ்ஜுடைய காலம் வந்தது மற்றொரு இஹ்ராம் கட்டி ஹஜ் செய்வது தமத்து ஹஜ் எனப்படுகிறது. இவ்வாறு ஹஜ் செய்வதை திருக்குரான் ரெண்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு அனுமதிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுமதித்துள்ளார்கள். தமத்து ஹஜ் வந்து குரானில் இருக்குது, பக்ராலேயே நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது வசனம் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் இருக்குது. அப்போ இந்த ஹஜ்ஜை பற்றி சொல்லிட்டு, ஆனால் இந்த சட்டம் மிக பெரும் தோழர்களான உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கும் தெரியாமல் இருந்துள்ளது, அல்லது தவறாக விளங்கி கொண்டு இதை எதிர்த்துள்ளார்கள். இந்த தமத்து ஹஜ் வந்து குரான்ல இருக்குது. குரான்ல இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் தெரியல, உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கும் தெரியல, அல்லது வந்து தப்பாக விளங்கிக்கிட்டாங்க. தெரியலங்கிறது ஒன்று சொல்கிறாரு, அல்லது தப்பாக விளங்கிக்கிட்டாங்க அப்படின்னு. அப்போ வந்து தமத்து ஹஜ் பற்றிய வசனம் அல்லாஹ்வுடைய புத்தகத்தில் இறங்கியது. நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் தமத்து ஹஜ் செஞ்சுருக்கிறோம். இதை ஹராமாக்கி அல்லது தடை செய்து எந்த வசனமும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் வரை அருளப்படலை. மனிதர்கள் தம் விருப்பம் போல் எதையோ அதற்கு மாற்றமாக சொல்கிறாங்க அப்படின்னு இம்ரான் பின் ஹுசைன் சொல்கிறாரு. இது புகாரியில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, இது பல நூல்கள் இருக்குது. தமத்து ஹஜ் வந்து குரானில் இருக்குது அப்படின்னு இம்ரான் பின் ஹுசைன் சொல்கிறாரு. சொல்லிட்டு இது வந்து சில பேர் தடை பண்ணுறாங்க விருப்பம் போல் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து இதுவே புகாரில் பார்த்தீங்கன்னா தமத்து முறை ஹஜ்ஜு செய்வதும் ஹஜ் உம்ரா இரண்டையும் சேர்த்து செய்வதும் உஸ்மான் ரலியும் தடை செஞ்சாங்க. இதை கண்ட அலி ரலியல்லாஹு அவங்க ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து இஹ்ராம் கட்டினார்கள். எவரது சொல்லுக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையை நான் விட்டு விடுவோனாக இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த செய்தியெல்லாம் நான் மேற்கோள் காட்டி தமத்துல வந்து உஸ்மான் அவங்களுக்கும் அலி அவங்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு, பின்பற்றலையேன்னு சொல்லி நம்ம கேட்டு அதோட முடிச்சிட்டோம். ஆனால் இதில் வேறொரு கோணம் இருக்கிறத வந்து நம்ம சொல்ல நினச்சி அது வந்து கவனக்குறைவு சொல்லலை. அப்போ அதை தான் இப்போ நம்ம இதில் சொல்கிறோம். அப்போ வந்து இதில் அப்போ புகாரில் இப்படி இருக்குது. அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வழிமுறை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அலி சொன்னதாக இருக்குது. தமத்து முறையில் ஹஜ்ஜு செய்வது பற்றி அப்துல்லா பின் உமர் அவங்கள்ட்ட கேட்கும்போது அவர் அனுமதிக்கப்பட்டது தான், என்னோட தந்தை அதை தடை செஞ்சிருந்தாருன்னா அந்த தடை எனக்கு எடுக்கக்கூடாது, பின்பற்ற தகுதியானவன் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அப்படின்னு சொன்னதாக திரும்ப இதில் வந்து எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இந்த செய்தி எல்லாமே ஆதாரமாக காட்டி இதை வந்து சொல்கிறாங்க. என்ன இந்த தமத்து ஹஜ்ஜை பற்றி வந்து தடை போட்டிருக்கிறார் அப்படின்னு. தமத்து முறையில் ஹஜ்ஜு செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அனுமதித்து பரவலாக தெரிந்த நிலையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய நபி தோழர் தெரியாமல் இருந்துள்ளது. தெரியலங்கிறார். தமத்து ஹஜ்ஜு வந்து உஸ்மான் அவங்களுக்கும் தெரியல, இது அதே மாதிரி இப்போ உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் தெரியல. அது சுட்டி காட்ட பிறகும் சுட்டி காட்டப்பட்ட பிறகும் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ஏற்க மறுத்திருக்கிறாங்க. அதாவது ரெண்டு பேருக்கு தெரியல, தெரிஞ்சும் வந்து தப்பாக விளங்கிட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் சொன்னார். அதாவது வந்து தெரிந்த தெரியாமல் இருந்துள்ளதுன்னு சொல்லிட்டு அல்லது தப்பாக விளங்கிக்கிட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் பக்கத்தில் முடிக்கிறாரு. ரெண்டாவது பக்கத்தில் என்னன்னு கேட்டால் உமர் அவங்களும் உஸ்மான் அவங்களும் இந்த சட்டம் தெரியாமல் இருந்திருக்கு, சுட்டி காட்டப்பட்ட பிறகும் உஸ்மான் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு அனைவருக்கும் தெரிந்திருந்த நபி வழியை மிக சிறந்த நபி தோழர்கள் தடை செய்திருப்பதை கண்ட பின்பும் நபி தோழர் நடவடிக்கைகள் மார்க்க ஆதாரமாக என்று கூறுவது எப்படி சரியான கருத்தாக இருக்கும்? இப்போ தமத்து ஹஜ் பற்றி வந்து உமர்ல தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ இதுக்கு முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா அவர் ஒரு காரணத்துக்கு தடை பண்ணாங்களா, ஹராம்னு சொல்லி சொன்னாங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சகாபாக்கள் மேலே இட்டு கட்டக்கூடாது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் நாம் சொல்லணும். அவங்க ஒரு தப்பான ஃபத்துவா கொடுத்துருந்தா அந்த தப்பான ஃபத்துவா அதை நாம் சுட்டி காட்டலாம். இவங்க தப்பாகவும் சொல்லலை. இப்போ பார்த்தீங்கன்னா அபு மூசா அவங்க சொல்கிறாங்க, அதாவது வந்து முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா அதாவது முந்நூற்றி இருபத்தி நாலு ஹதீஸ் நம்பர், அது அபு மூசா அல் அஷ்அரி அவங்க சொல்கிறாங்க. அதாவது தமத்து ஹஜ் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க மட்டும்தான் வந்து தடை செஞ்சது மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு மட்டும்தான் தடை செஞ்சாமல் சொல்கிறாங்க. சகாபாக்கள் நிறைய பேர் அது கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஆதாரமாக காட்டாமல் உமர்லேயும் உஸ்மான் ரெண்டு பேர்த்த மட்டும். இதே நீங்கள் முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, அது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, இந்த மாதிரி எண்பத்தி ஒன்று. அதில் வந்து அபு நல்ரா முன்தீர் பின் மாலிக் சொல்கிறாங்க, இப்னு அப்பாஸ் அவங்க வந்து சொல்கிறாங்க, ஹஜ்ஜு மாதத்தில் முதலில் உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டி அதை நிறைவேற்றியவுடன் இஹ்ராமிலிருந்து விடுபட்டு துல்ஹஜ் பிற எட்டு அன்று மீண்டும் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு தமத்து செய்யுமாறு உத்தரவிட்டு வந்தார்கள். இப்னு அப்பாஸ் அவங்க தமத்து ஹஜ்ஜை வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ அப்துல்லா பின் சுபைர் அவங்க அதுக்கு தடை விதிச்சாங்க.
அப்துல்லா பின் ஜுபைர் வந்து அது கூடாது, தமத்து ஹஜ் கூடாதுன்னு சொன்னதாக இருக்குது. அப்போ வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க உமர் அவங்க மட்டும் இல்லை, முஆவியா அவங்களும் கூடாதுன்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. சஹாபாக்கள் அதிகமான நபர்கள் வந்து இது கூடாதுன்னு சில பேர் சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதிகமான நபர்களில் ஒரு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ளவங்களும் இதை வந்து கூடாதுன்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அப்போ அன்றைய காலகட்டத்தில் கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அங்கே ஏதோ ஒரு சம்பவத்தை வச்சு சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். இது இங்கே உக்காந்துக்கிட்டு வந்து தடை பண்ணாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா, குரானில் வந்து இருக்கிற விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லக்கூடிய நாம ஹதீஸில் வந்து இருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ண கூட நாம சொல்கிறோம். அதை விட எவ்வளவு பேணுதலாக இருப்பாங்க உமர் ரலியல்லாஹு அவங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க, இந்த மாதிரி நிறைய சகாபல் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சு, அல்லது அறிஞ்சு தவறான விளக்கம் கொடுத்தாங்கிறது. அப்போ இதெல்லாம் இல்லை, அறிஞ்சும் தவறான விளக்கம் கொடுக்கல. அங்கே சமுதாயத்தில் என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்க தற்காலிகமாக தடுக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க அந்த அர்த்தம். அது ஹராம்னு சொன்னாங்களா? அதை பார்த்தீங்கன்னா அபு மூசா அல் சொல்கிறாங்க, முஸ்னத் அகமதுல முந்நூற்றி இருபத்தி நாலு ஹதீஸ் நம்பர். அதில் உமர் அலி அவங்க அதாவது ஹஜ்ஜு போகிறது உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டி அதை நிறைவேற்றி விட்டு பிறகு வந்து துல்ஹஜ் எட்டாவது நாள் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் அணிந்து பயனடையும் தமத்து ஹஜ்ஜு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிமுறையாகும். தெளிவாக சொல்றாரு உமர் ஸ்டேட்மெண்ட் இது. தமத்து ஹஜ்ஜுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்து அப்படிங்கிறாரு. எப்படி தெரியாம போச்சு? இப்போ பொய்யான கருத்து தானே அது. பொய்யான கருத்து மாத்திக்குவார் அவரு? மாற்ற மாட்டாங்க. சுட்டி காட்டப்பட்டாலும் ஒருபோதும் மாற்ற மாட்டாங்க. ஆயினும் ஹாஜிகள் தம் மனைவியருடன் அராக் மரத்தின் கீழ் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டு குளித்துவிட்டு காலையில் தன் மனைவியுடன் ஹாஜிகளாக மினாவை நோக்கி செல்வார்களோ என நான் அஞ்சினேன். ஆகவே தான் ஹஜ் பருவத்தில் உம்ரா செய்ய வேண்டாம் என நான் ஆணையிட்டேன்னு சொல்றாங்க. அங்கே ஏதோ தப்பு நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து ஹஜ்ஜுடைய கிரியைகள் எப்போ ஆரம்பிக்குது? துல்ஹஜ் பிற எட்டுலேருந்து ஆரம்பிக்குது. இவர் நைட்டில் வந்து ஒரு மனைவி விட்டு தாம்பத்திய உறவு கொண்டுட்டு அந்த பகல்லேயே, அதாவது வந்து ஃபஜ்ருடைய நேரத்தில் கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அப்போ அது வந்து முரண்பாடு அமைஞ்சிடும் அப்படின்னு பயப்படுறாரு. ஒரு காரணத்துக்காக பயப்படுறாரு. அப்போ அந்த காரணத்துக்காக பயப்பட்டதை வந்து தடை போட்டாருன்னு எப்படி எடுக்க முடியும்? அப்போ தடையெல்லாம் போடல. அப்போ வந்து உமர் அலியா வந்து ஹஜ்ஜுடைய மூன்று வகையில் வந்து இவர் எதையுமே தடையெல்லாம் போடல. அப்போ தடை போடாத விஷயத்தை தடை போட்டது மாதிரி காட்டுறது. இதே பார்த்தீங்கன்னா இதே செய்தி வந்து இதே முஸ்னத் அகமதுல வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேயும் இருக்குது. முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இப்ராஹிம் பின் அபு மூசா அவங்க சொல்கிறாங்க, என் தந்தை அபு மூசா அவர்கள் தமத்து முறையில் ஹஜ்ஜு செய்யலாம் என மார்க்க தீர்ப்பு கூறிக்கொண்டிருந்தார்கள். அப்போது அவரிடம் ஒருவர், உங்களது மார்க்க தீர்ப்பில் ஒன்றை நிறுத்தி வையுங்கள், ஏன்னா நீங்கள் முன் நீங்கள் சென்ற பின்னர் ஹஜ்ஜின் செயல்முறைகள் பற்றி இறை நம்பிக்கையாளர் தலைவர் உமர் அலி அவங்க புதிதாக கூறியதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் அப்படின்னு சொல்றாரு. தமத்து ஹஜ்ஜு கூடாதுன்னு நீங்கள் சொல்லுங்கிற கருத்தை அவர் சொல்றாரு. அதன் பின்னர் அபு மூசா ரலியல்லாஹு அவங்க உமர் அவங்கள சந்திச்சு கேட்டபோது இது பற்றி கேட்கும்போது தமத்து முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர் தோழர்களும் ஹஜ்ஜு செய்ததை நான் அறிவேன் அப்படிங்கிறாரு.
உமர் அலி அவங்கள்ட்ட நேரடியாகவே கேட்குறாரு அபு மூசா அவங்க. கேட்கும்போது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. ஆயினும் அராக் மரத்தின் கீழ் மக்கள் இரவில் தம் மனைவியுடன் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டு குளித்துவிட்டு தம் தலையிலிருந்து தண்ணீர் சொட்டி கொண்டிருக்க ஹஜ்ஜுக்காக அவர்கள் மினா அரஃபா நோக்கி வருவதை நான் விரும்பவில்லை. ஆகவேதான் ஹஜ் பருவத்தில் உம்ரா செய்ய வேண்டாம் என நான் ஆணையிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. ஹராம்னு சொல்லி சொல்லல, அங்க ஒரு தப்பு நிகழ்ந்துடக்கூடாது, அறியாமையினால சகாபாக்கள் தெல்ல தெளிவா இருப்பாங்க, பின்னாடி வந்தவங்க ஏதாச்சும் ஆர்வ கோளாறுனால அந்த ஹஜ்ஜை வீணாக்கிடக்கூடாது இப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க வந்து அந்த விளக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது முஸ்லீம்லேயே வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு தமத்து ஹஜ் வந்து ரசூல்லா செஞ்சாங்கிறத வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாரு. அப்போ வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வந்து அவங்களுக்கும் தெரியல, அதே மாதிரி வந்து உமர் தெரியலன்னு சொல்றது வந்து இது சரியான விஷயமே இல்லை. தெரிஞ்சிருக்குது, ஒரு காரணத்தை வச்சு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த காரணத்தை வச்சு சொல்லவும் தானே அந்த சமுதாய மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி காலத்தில் தமத்துஉ முறை வேண்டான்னு சொல்லும் போது மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கணும்ல, மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கணும்ல. உமர் அவங்களுக்கு எதிராக வந்து பல பேர் வந்து களம் கண்டிருப்பாங்களா, வந்திருப்பாங்களா, என்ன இப்படி ஒரு ஃபத்வா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கே ஏதோ நடைமுறை வேற விதம் நடந்திருக்குது. நடைமுறை வேற விதம் நடக்கும் தான் அதை பார்த்துட்டு தான் ஒரு ஃபத்வாவை இப்படி கொடுக்குறாங்க. ஹராம்னு சொல்லி சொல்லவும் இல்லை உமர் அலி அவங்க தமத்து ஹஜ்ஜை குறித்து. அதே மாதிரி பார்த்து உஸ்மான் அவங்களை குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல அறுநூத்தி அறுபத்தொம்போது ஹதீஸ் நம்பர், அப்துல்லா பின் ஜுபைர் அவங்க சொல்றாங்க, அல்லாவின் மீது ஆணையாக நாங்கள் ஜுஹ்ஃபா என்னும் இடத்தில் ஹலீஃபா உஸ்மான் பின் அஃபான் அவர்களுடன் இருந்தோம். அவருடன் சிரியாவாசிகள் சிலரும் இருந்தனர். அவர்கள் ஹபீப் பின் மஸ்லமா அல் ஃபிஹ்ரி ரலியல்லா அவர்களும் அடங்குவார்கள். அப்போது உஸ்மான் ரலியல்லா அவர்களிடம் தமத்துஉ முறை ஹஜ் பற்றி கேட்கப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு கலீஃபாவாக இருக்கும்போது அந்த தமத்து ஹஜ்ஜை பற்றி கேட்குறாங்க. அப்போது அவர்கள் ஹஜ்ஜுக்குரிய மாதங்களில் உம்ராவை தொடர்ந்து ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் இந்த இறையில்லம் காபாவை இருமுறை சந்திக்கும் விதமாக உம்ராவை பிற்படுத்தி செய்தால் அதுவே மிகவும் சிறந்ததாகும். காரணத்தை சொல்றாரு. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஹஜ்ஜை முடிச்சிருங்க, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இஹ்ராமெல்லாம் களைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உம்ராவுக்காக வந்து ஒரு இஹ்ராம் அணிஞ்சு நீங்கள் ரெண்டு முறை காபாவை பாருங்க, இது சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறாரு. ஏனெனில் மேலும் அல்லாஹ் நல்லறங்களில் விசாலத்தை ஏற்படுத்தியுள்ளான், தனியாக வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போது அலி ரலியல்லாஹு அவங்க வந்து பத்னுல் வாதி என்னும் இடத்தில் தமது ஒட்டகத்திற்கு தீனி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது உஸ்மான் ரலியல்லாஹு அவர் கூறிய செய்தி அவர்களுக்கு எட்டியது. உடனே அலி ரலியல்லாஹு அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். நின்று அந்த தமத்துஉ முறை ஹஜ்ஜானது மேலோன் அல்லாஹ் தனது அடியார்களுக்கு தனது புத்தகத்தின் மூலம் வழங்கிய சலுகையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தி அழகிய நடைமுறையும் ஆகும். அதில் கை வைத்து அவர்கள் நெருக்கடி ஏற்படுத்த நினைக்கிறீர்களா? அது தேவையுடையோருக்கும் தொலைவான நாடுகளிலிருந்து ஹஜ்ஜுக்கு வருபவர்களுக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த கருத்தை எல்லாம் வந்து அலி ரலியல்லாஹு வைக்கிறாங்க.
பிறகு அலி ரலி அவர்கள் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து இஹ்ராம் அணிந்து தல்பியா சொன்னார்கள். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்களை நோக்கி, அவ்வாறு தமத்து ஹஜ் செய்வதை நான் தடுத்தேனா? தமத்து ஹஜ் செய்வது ஹதீஸ்லையும் இருக்கு, குர்ஆன்லையும் இருக்குன்னு அவரும் சொல்றாரு. நான் தடுக்கல, நிச்சயமாக அதற்கு நான் தடை விதிக்கவில்லை. உஸ்மான் ரலி சொல்றாங்க, நான் தமத்து ஹஜ்ஜுக்கு தடை விதிக்கல, அது எனது கருத்து, அதை நான் உணர்த்தினேன். ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, அது சிறந்ததாக தென்படுது, இதை சொல்றாங்க, இது என்னுடைய கருத்து, அதை நான் உணர்த்தினேன், விரும்பியவர் கடைபிடிக்கட்டும், விரும்பாதவர் அதை விட்டு விடட்டும் என்று சொன்னார்கள். இந்த க ஹதீஸ் வந்து முஸ்னத் அகமதுல அறுநூத்தி அறுபத்தொம்போது. தெளிவாக இருக்கா இல்லையா? எவ்வளோ தெல்ல தெளிவாக இருக்குது. உஸ்மான் ரலி தடை போட்டாங்களா தமத்து ஹஜ் கூடாது ஹராம்னு சொல்லி? போடவே இல்லையே. அதை உஸ்மான் ரலி அவங்க தடை போடல, உமர்லையும் தடை போட்டாங்களா? இல்லை அறியலையா? இல்லை தெரிஞ்சுதான் வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து ஏதோ அறகுறை ஆய்வு மாதிரி பண்ணிடுறாங்க. ஏதோ பெரிய வந்து பெரிய ஆய்வாளர்கள் மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தப்பும் தவறும் ஆய்வு பண்ணிடுறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்னு உமர் சொல்கிறாங்க. இப்னு உமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து முஸ்னத் அகமதுல ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்று முஸ்னத் அகமதுல. ஏன்னா இந்த ஹதீஸில் இவங்க பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. பிஜே வந்து ஆய்வு பண்ணக்கூடியவர் தான். இவர் எப்படி எந்த அடிப்படையில் இதை சொல்கிறாரு? அதாவது தான் ஒரு கருத்தை நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக சகாபாக்கள் டேமேஜ் பண்ணி நிறுவ வேண்டிய அவசியமே இல்லையே. மார்க்கம் அப்படிங்கிறது குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. சகாபாக்களை பின்பற்றக்கூடாது, மாற்று கருத்து இல்லை. சகாபாக்கள் தங்களை பின்பற்ற சொல்லி சொல்லவே இல்லை, இதுலேயும் மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கிற நிலையில தமத்து ஹஜ் அவங்களுக்கு தெரியலன்னு சொல்றது அபாண்டமும் அவதூறும். அது எப்படி இதை எடுக்கிறாரு? இது முஸ்னத் அகமது தெளிவாக இருக்குத, எங்களுக்கு முஸ்லீம்லேயே இருக்குத, முஸ்லீம்லேயே ஹதீஸ் இருக்குத, முஸ்லீம்லேயே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஹதீஸ் இருக்குத, எனக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை தான் தமத்து ஹஜ்ஜுன்னு சொல்லி. அப்படிங்கும்போது அந்த காலகட்டத்தில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு தமத்து ஹஜ்ஜை வச்சு, அதை தான் அவர் தடுத்திருக்கிறார். தமத்து ஹஜ்ஜை தடுக்கல அவர். இதை வந்து விளங்காம வந்து தமத்து ஹஜ்ஜை வந்து தடை போட்டாங்க அப்படிங்கிறது வந்து இது மோசடித்தனமான வாதம். அதே முஸ்னத் அகமதுல ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று சாலிம் பின் அப்துல்லா பின் உமர் அவங்க சொல்கிறாங்க, என் தந்தை அப்துல்லா பின் உமர் அவர்கள் தமத்துஉ முறை ஹஜ் செல்லும் என மார்க்க தீர்ப்பு வழங்கி வந்தார்கள். அல்லாஹ் வழங்கிய அடிப்படையிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையின்படி இவ்வாறு தீர்ப்பு வழங்கி வந்தாங்க. ஏன்னா குர்ஆன்லையும் இருக்கு, ஹதீஸ்லையும் இருக்கு தமத்து ஹஜ். இந்நிலையில் சிலர் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் தங்கள் தந்தை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவ்வாறு தமத்துஉ முறை செய்யலாகாதென தடை விதித்திருக்க தாங்கள் எங்கனம் அன்னாருக்கு மாற்றம் செய்கிறீர்கள் என வினவினர். அவர்களுக்கு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவங்க பின்வருமாறு விட சொன்னாங்க, உங்களுக்கு கேடுதான், நீங்கள் அல்லாவை அஞ்ச மாட்டீர்களா?
எதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க? உங்களுக்கு அல் அதாவது உமர் தடையெல்லாம் போடல, தடை போடாத ஒரு விஷயத்தை தடை மாதிரி பேசுறது. அல்லாஹ்வை அஞ்ச வேண்டாம்னு கேட்குறேன், உங்களுக்கு கேடுதான், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச மாட்டீர்களா? என் தந்தை உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கால் அவ்வாறு செய்யலாகாத என தடுத்திருந்தால் அதில் அவர்கள் நன்மையை எதிர்பார்த்திருக்கலாம். செய்யக்கூடாது சொல்லியிருந்தாருன்னா அவர் அதில் ஏதோ ஒரு நன்மை எதிர்பார்த்திருக்கிறார். சும்மா செய்வாங்களா? நம்ம செய்ய மாட்டோம். நம்ம வந்து அப்படி குரான் ஹதீஸ்னா அப்படியே ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் ஒரு விஷயத்தை கூட விட மாட்டோம். ஆதாரபூர்வம் நபிமொழி எது அப்படி அலசி ஆராய்ஞ்சு ஃபாலோ பண்ண சொல்லக்கூடிய நாம நம்மளோட ஈமான் எவ்வளோ வந்து முன்னாடி அட்வான்ஸ் இருக்கிறவங்க அவங்க எப்படி இருப்பாங்க? அப்போ எதிர்பார்த்திருக்கலாம். அதன் மூலம் அவர்கள் உம்ராவை தனிப்பட்ட முறையில் முழுமையாக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்க கூடும். அப்போ வந்து அவங்க தடை செய்யலைங்கிற கருத்தை சொல்லிட்டு, ஆனால் அவ்வாறு ஹஜ் மாதத்தில் உம்ரா செய்வதை அல்லாஹ் அனுமதித்திருக்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்திருக்க, அது தடை செய்யப்பட்டது என என நீங்கள் ஏன் கருதீர்கள்? நீ ஏன் அப்படி நினைக்கிற கேட்கிறாரு. நீங்கள் பின்பற்றுவதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையா அல்லது உமர் ரலியல்லாஹு அவர்கள் வழிமுறையா கேட்கிறாரு. நீங்க எப்படி நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அப்ப நான் பின்பற்றுவதற்கு தகுதியானது எது? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையா உமருடைய வழிமுறைன்னு கேட்கிறாரு. நிச்சயமாக உமர் அலி அவர்கள் ஹஜ் மாதத்தில் உம்ரா செய்வது தடை செய்யப்பட்டது என கூறவில்லை. இப்னு உமர் தெளிவான ஸ்டேட்மெண்ட். அந்த காலத்து உமர்லேயும் சொல்லிட்டாங்க, உஸ்மான் ரலியெல்லாம் சொல்லிட்டாங்க. இதுவே போதுமான சான்று நமக்கு. உமர்லேயும் சொல்றாங்க, இப்னு உமர் சொல்றாங்க, உமர் ரலியா வந்து ஹஜ் மாதத்தில் உம்ரா செய்வது தடை செய்யப்பட்டது என கூறவில்லை. மாறாக ஹஜ் மாதத்தில் உம்ராவை ஹஜ்ஜுடன் சேர்த்து ஒரே பயணத்தில் செய்யாமல் தனியாக பயணம் மேற்கொண்டு செய்வதே முழுமையான உம்ரான்னு சொல்லி அப்படி சொன்னாங்க. ஹஜ்ஜுடைய மாசத்துல ஹஜ்ஜை மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து உம்ரா செய்ய அதுதான் முழுமையான வந்து உம்ரான்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக வந்து இது வந்து முஸ்னதாக முதல்ல ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்னுல இருக்குது. அப்போ வந்து இது வந்து உமர் அலி இல்லாமல் அப்படி சொல்லலைங்கிறாங்க. தமத்து ஹஜ்ஜு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. உஸ்மான் அலி எல்லாம் அவரும் சொல்றாரு தெரியும் அப்படிங்கிறாரு. நான் தடை போடலைங்கிறாரு. ஒரு காரணத்தை வச்சு நான் வந்து கூடாதுன்னு சொல்லி சொன்னேன், இது என்னுடைய கருத்து, விரும்பினா ஏற்றுக்குங்க விரும்பினா விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏதோ மக்கள் மீது வந்து திணிச்சதை மாதிரி எழுதுறாரு பிஜே. இது தவறான விஷயம். இது இது சகாபாக்களை வந்து தவறாக அடையாளம் காட்டுறது. தவறான அடையாளம் காட்டுறதுக்காக இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது. இந்த மாதிரி தமத்து ஹஜ்ஜு அவங்களுக்கு தெரியல பாருங்க, ஏன்னா எல்லாம் நாம வந்து கரைச்சி குடிச்சிட்டோம், எல்லாமே நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச சட்டம் கூட அவருக்கு தெரியல பாருங்க, இப்படிங்கிற கொண்டு வர்றதுக்காக இந்த நூலில் நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சகாபாக்களை பின்பற்றக்கூடாதுங்கிறது உண்மையான கருத்து. நம்ம திருப்பி திருப்பி அதை சொல்கிறோம், அது உண்மையான கருத்து. அதற்காக எடுத்து வைச்ச ஆதாரங்களில் பல விஷயம் மோசமான விஷயமா இருக்குது.
அது இன்ஷால்லா பின்னாடி ஒவ்வொன்றா இந்த புக்கை வச்சு நம்ம சொல்லுவோம். அது இதில் வந்து தமத்து ஹஜ்ஜை குறித்து உமர் அலி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தமத்து ஹஜ்னா என்ன எல்லாம் தெரியும். உஸ்மான் அலி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்துல்லா பின் சுபைர் அவங்களுக்கும் தெரியும். முஆவியா அவங்களுக்கும் தெரியும். அப்போ தெரிஞ்சு ஏன் அதை வந்து தடை செய்யப்பட்டது மாதிரி ஒரு தோற்றம் வந்து நமக்கு காட்டப்படுது அப்படின்னா, அன்றைய காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நிகழ்ந்திருக்குது, அதை வச்சு வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்தை பிற்காலத்தில் மக்கள் அவங்க மேலே இட்டு கட்டியிருக்கிறாங்கன்னு வரும். விளங்குதா இல்லையா? இப்னு உமருடைய அந்த அறிவிப்பு வந்து தெளிவாக நமக்கு வந்து விளக்குது. அதாவது வந்து இப்னு உமர் வந்து முஸ்னத் அகமதுல வந்து ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று சொல்கிறாருல்ல, இது கேடுதான் சொல்லி, அப்போ நீங்கள் அல்லாஹ் அஞ்ச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இதை இந்த மாதிரி அறிஞர்கள் நம்ம கேட்குறோம். அல்லாஹ் அஞ்சி வந்து பேசுங்க, அல்லாஹ் அஞ்சி எழுதுங்க. இந்த மாதிரி உமரில் சொல்லவே இல்லை. அப்போ வந்து இது வந்து வீடியோ போகுது போகல ரெண்டாவது விஷயம் அவங்களுக்கு. ஆனால் வந்து இது வந்து மாற்றிக்குவாங்களான்னு மாற்ற மாட்டாங்க, அதுபடி கடந்து போய்க்குவாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய குடும்ப உறுப்பினர் மீது ஒரு அவதூறு சுமத்தினா அது வந்து வலிக்கும், அது வந்து ரணப்படுத்தும், அது வந்து இதயத்தை வந்து வருடிக்கிட்டே இருக்கும். சகாபாக்கள் மேலே யார் என்ன சொன்னா என்ன, அவங்க அறியாதவங்க, தெரியாமல் இருந்தாங்க, முட்டாளாக இருந்தாங்க, நாம தான் வந்து பெரிய அறிவாளிகள் இப்படிங்கிற பேசுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான வாதம் இதெல்லாம். அப்போ தமத்து ஹஜ்ஜு தெரியலங்கிறது வந்து ஒரு அடிப்படையே இல்லை. அது எவ்வளோ பெரிய நபி தோழர், ஒரு ஹலீஃபாவாக இருக்கிறாரு, பத்து வருஷம் வந்து ஒரு நீதமான ஆட்சியை கொடுத்தாரு, அவருக்கே இந்த விஷயம் தெரியல. உஸ்மான் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் ஆட்சி பண்ணாரு, அவருக்கு தமத்து ஹஜ்ஜு பற்றி தெரிலனா இது சமுதாயத்தை எங்கே கொண்டு போய் முடிக்கும்? இது இந்த மாதிரி நபர்களால பெரிய உண்மையான எழுச்சி ஏற்படாது. நம்ம பிஜே பற்றி ஏன் சொல்றோம்னா, அவர் நல்ல சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து மோசமான நச்சு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதனால தமத்து ஹஜ்ஜை குறித்து பிஜே எழுதுறது முற்றிலும் தவறான கருத்து. அதை வந்து மக்கள் வந்து இதில் இருந்து விலகிங்க. இனிமேல் இந்த கருத்தையெல்லாம் சொல்லாதீங்க. இந்த புக்கையெல்லாம் படிச்சுக்கிட்டு பாருங்க, சஹாபாக்கள் தெரியாத கருத்துல இருக்கு பாருங்க, தமத்து ஹஜ்னா என்னன்னு தெரியாதுங்க, இதெல்லாம் பேசுனீங்கன்னா இது நாளைக்கு வந்து குற்றவாளியாக நீங்கள் நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும். தமத்து ஹஜ் நல்லாவே வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கும் தெரியும், அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தெரியும், எல்லா சஹாபாக்களும் தெரியும். அது ஒரு காரணத்தை வச்சு இதை விட இது சிறந்தது, இதை வந்து உம்ரா வந்து தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தாக சொன்னாங்களே தவிர ஹராமு கூடவே கூடாது, தமத்து ஹஜ்ஜுங்கிறது மார்க்கத்தை இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் உள் மார்க்கத்தை வந்து எப்படி இருக்குதோ அப்படி சொல்லுவோம். கிதாபில் இருக்கா இல்லையா, புத்தக முஸ்லிம் அகமதில் தெளிவாக இருக்கா இல்லையா, முஸ்லீமில் தெளிவாக இருக்கா இல்லையா, அதை ஏன் மறைச்சிட்டு சொல்லணும்? என் பார்வைக்கு வரலையா? சார் பார்வைக்கு வரலைனாலும் இப்போ திருப்பி சொல்லிடுவாங்களா? இல்லை தமத்து ஹஜ்ஜு குறித்து வந்து உஸ்மானில் அறிஞ்சுதான் இருந்து வச்சுருந்தாங்க, உமரில் அறிஞ்சா வச்சுருந்தாங்க, நான் தவறாக எழுதிட்டேன் சொல்ல போறாரா? சொல்ல மாட்டார். அவருக்காகவே ஒரு நெருக்கடி வந்துச்சுன்னா அப்போ சொல்லுவார், அவருக்காக தோணுச்சுன்னா சொல்லுவாரே தவிர சுட்டி காட்டி சொல்கிற பழக்கமெல்லாம் அவர்கிட்டையும் இல்லை. அதனால் பொதுமக்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறா இருந்தால் ஆதாரத்தை எடுத்து பார்த்து, ஏன்னா எல்லா கைகள் எல்லாம் உடைய கொண்டு தமிழாக்கமே வந்துருச்சு, எடுத்து பார்த்து உண்மையை உள்ளபடி பேசக்கூடிய மக்களாக மாறணும். அதுக்கெல்லாம் அருள் புரியணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.